இருக்கிறாங்க. உண்மையிலுமே அந்த பள்ளியில படித்த காலங்கள் இருந்த நட்பு
நல்லா இருக்கியா?
நமக்கு பெரும் மகிழ்வை கொடுக்குது.
சைலண்ட்.
இல்ல கையில கொடுத்துரு சரியா?
இதே போடு சும்மா.
நான் வருவேன் தெரியுமா? இப்பதான் சொன்னாங்க.
ஏன் ரெண்டு பேரும் நீங்க கிளாஸ்மேட்டா?
ஆமாண்ணா, 8th இருந்து 12th வரைக்கும் ஒரே 8th இருந்து ஒண்ணா படிச்சோம்.
ஸ்கூல் இங்க இருந்து எவ்வளவு தூரத்துல?
இங்கதான் முன்னாடி நம்ம பேக் சைடு வழியா வருவோம், ஃப்ரண்ட்ல போய் பார்க்கலாம்.
சரி, ஓகே. நீங்க சொல்ல வேண்டியதை சொல்லுங்க.
இவங்க தான் நிக்கிறாங்களா? கண்டிப்பா என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே நான் எனக்காகன்னு சொல்றியா?
வாமா வாமா, பின்னாடி வாமா.
கிடையாது. இது வந்து அபிநயாக்காக கிடையாது, இந்த ஸ்கூல்ல படிச்சேன் இந்த ஊர்ல படிச்சேன்றதுக்காக கிடையாது.
போங்க போங்க போய் பாருமா. போங்கம்மா.
ஒரு நல்லவங்களுக்கு நேர்மையானவங்களுக்கு நம்ம தலைமுறைலாம் இந்த கட்சியில தான்
டேய், அங்க இதை கொண்டு வா, கொடியை இங்க கொண்டு வாடா.
இல்ல, அவங்க சீமான் சார் பேசுறதெல்லாம் நிறைய பார்த்துருக்காங்க.
இருந்தாகணும். நம்ம அம்மா அப்பா
ஒய்ஃப் தான்
இங்க வாயா.
அப்படிங்களா?
ஒய்ஃப் தான் நிறைய பார்த்துருக்காங்க.
ஹஸ்பண்டா? சரி சரிங்கண்ணா.
நிறைய கருத்து எல்லாம் பார்த்துட்டு நானும் சொல்லியிருக்கேன் சீமான் சார் பத்தி.
சரி சரி. அதான் என்னையும் தாண்டி நண்பர்ன்ற முறையை தாண்டி ஒரு நல்லவங்களுக்கு ஓட்டு போட சொல்லி கேளுங்க. ஏன்னா நீங்க இப்ப அப்படி கேட்டா கூட நினைப்பாங்க அவங்க வீட்டு பிள்ளையா அவங்க ஃப்ரெண்டா அவங்க ஓட்டு கேக்குறாங்க அப்படின்னு. நம்ம அப்பா அம்மா எல்லாம் எந்த தலைமுறையில இருந்தாங்கன்னு தெரியல பாட்டி. ஒரு தடவை உங்க பேரன் பேத்திங்களுக்காக ஓட்டு போடுங்க, அவ்வளவுதான்.
வாங்கம்மா வாங்கம்மா, பாப்பா வாங்க பாட்டி, போ போ போங்க போ போ பாட்டி, போ போ போ, கொஞ்சம் வழி ஒண்ணு
உங்க பேரன் பேத்திங்களுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க, சரிங்களா? ஒரு வாய்ப்பு தாங்க.
அவங்க சீமான் சார் பேச்ச ஒரு 10 நிமிஷம் பார்த்தாலே போதும்.
போங்க பாட்டி.
தாண்டம்பட்டிக்கு தமிழ் உணர்வு வந்து தாண்டம்பட்டி
ஆமாண்ணா ஆமாண்ணா, எல்லாத்தையும் சொல்லிடுங்க சரியா?
ஒரு 10 நிமிஷம் கேட்டாலே போதும் அவர் பேச.
ஊர் ஓட்டு ஃபுல்லா வாங்கி தரணும்.
நீ யாரு? நம்மாளா?
ஆமா
நீ நம்மாளா?
சரியா?
ஆமாங்கண்ணே.
அங்க எது?
ஆயா, இங்க பாருங்க உங்க பேத்திய, உங்க ஊரு பொண்ணு.
அதுவும் விக்கிரவாண்டியில தான் வருதா? பாட்டிமா, உங்க வீட்டு பேத்தி தான் நானு, சரிங்களா? உங்க வீட்டு பேத்தி தான். கண்ணுக்கு தெரியாதவங்களுக்கு எல்லாம் ஓட்டு போடக்கூடாது. நேரடியா வந்து கேக்குறேன், எனக்கு ஓட்டு போடாம வேற யாருக்கும் ஓட்டு போட்டீங்கன்னா திரும்ப வந்து திட்டு வாங்க, சரிங்களா? போடுறீங்களா? காசு கொடுத்தா வாங்கி வச்சுக்கோங்க, காசு கொடுக்குறவங்க கிட்ட.
சரி,
ஆனா நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க, சரியா? எந்த சின்னம்?
ரெண்டாம் நம்பர் பட்டி, ரெண்டாம் நம்பர் பட்டனு, ரெண்டாம் நம்பர் பட்டனு.
மைக் சின்னம், மைக் சின்னம் அந்த இருக்கு பாருங்க, மைக் சின்னம் இது.
ரெண்டுல போட்டீங்கன்னா தான் ஒன்னாம் நம்பருக்கு வரும். அப்பதான் நாங்க வெல்லுவோம். சரிங்களா? சரி.
ரெண்டாம் நம்பர்ல போடணும்.
மைக் சின்னம்.
சரியா?
சரி, போலாம் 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 தங்கச்சி.
இந்த ஊரு பொண்ணுதான், இந்த ஊரை சார்ந்த இந்த தொகுதியை சார்ந்த பெண், உங்க சொந்த மக, உங்க சொந்த ரத்தம் வந்து நிக்கிற ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த பள்ளியில படிச்சுட்டு இந்த ஒரு சின்ன கிராமத்துல இருந்து ஒரு எம்எல்ஏ மேல போனாங்கன்னா எப்படி இருக்கும்னு சிந்திச்சு பாருங்க.
இதுல போங்க, 4 பேர் இதுல போங்க. நோட்டீஸ் வாங்கிட்டு போங்க, நோட்டீஸ் வாங்கிட்டு போங்க.
இல்ல வருஷ வருஷமா கொள்ளடிச்சு வச்சிருந்த காசுல பெரிய பெரிய மாளிகை கட்டி காரை வாங்கி சொகுசு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க ஒரு எம்எல்ஏ வாங்கி மேல போனாங்கன்னா எப்படி இருக்கும்னு பாருங்க. அவங்க நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுப்பாங்களா? இல்ல உங்க பக்கத்து வீட்டு பொண்ணு உங்க வீட்டு ரத்தம் உங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்குமா? அதுவும் ஒரு பெண்ணா நின்று உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேமா. இப்ப கள்ளக்குறிச்சியில நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியுங்களா? கள்ளக்குறிச்சியில என்ன நடந்துச்சுன்னு தெரியும்லம்மா உங்களுக்கு? எல்லார் வீட்லயும் தொலைக்காட்சி இருக்கு. தொலைக்காட்சி இல்லைனாலும் கையில போன் வச்சிருக்கீங்க. என்ன நடந்துச்சுன்னு பாருங்க.
60க்கும் மேற்பட்டவர்கள் கள்ள சாராயம் அருந்தி செத்து போயிருக்காங்க. இதை என்ன எப்படி வெளிப்படையா என்னன்னு சொல்லலாம். 60க்கும் மேற்பட்ட தாலிகள் அறுக்கப்பட்டிருக்கு கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயத்தால. இதெல்லாம் யாருமா தட்டி கேட்கறது? யாரு தட்டி கேட்கறது சொல்லுங்க? நைட்ல உங்க வீட்டை தட்டி வாக்குக்கு 1000மோ 500மோ கொடுக்குறாங்களே, அவங்க தட்டி கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? மனசாட்சி படி பேசுங்கம்மா. நான் உங்க வீட்டு பிள்ளைதான். நீங்க ஏதாவது வந்து திரும்ப கேள்வி கேட்கணும்னாலும் என்கிட்ட கேட்கலாம். நான் உங்க மேல இருக்க கோபத்தினாலையும் அக்கறையினாலையும் தான் இந்த மாதிரி கேள்விகளை முன்வைக்கிறேன். நீங்க ஆட்சேபனை இருந்தா என்கிட்டயும் திரும்ப கேள்வி கேட்கலாம். அதற்கான முழு அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு. சொல்லுங்க. நைட்ல வந்து கதவை தட்டி காசு கொடுக்கறவன் இந்த தாலி அறுத்ததை பத்தியோ கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததை பத்தியோ நீதி கேட்க போவாருன்னு நினைக்கிறீங்களா? அவர் வீட்டு புள்ளெல்லாம் எந்த ஸ்கூல்ல படிக்குதுன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அந்த 1000மும் 5000மும் கொடுக்கற ஒரு வீட்டு புள்ள எந்த ஸ்கூல்ல படிக்குது? 1000மும் 5000மும் கொடுக்கற வீட்டு புள்ள எந்த மருத்துவமனையில போய் படுக்குது உடம்பு சரியில்லைன்னா? ஆனா வாங்குற காசு வாங்குற நம்ம எந்த ஸ்கூல்ல படிக்கிறோம்? நம்ம வீட்டு புள்ள எந்த ஸ்கூல்ல படிக்குது? நமக்கு உடம்பு சரியில்லைன்னா எந்த மருத்துவமனையில போய் படுக்கிறோன்றதை சிந்திச்சு பாருங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. நேர்மையானவங்களுக்கு, படிச்சவங்களுக்கு, ஒரு தமிழ் பொண்ணுக்கு சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. அம்மா, இந்த தேர்தல் வந்து விக்கிரவாண்டிக்கு மட்டும்தான் நடக்குது இந்த தேர்தல், சரிங்களா? இதனால எந்த ஒரு ஆட்சி மாற்றமும் வரப்போறது கிடையாது. இதனால திரும்பவும் திமுக ஆட்சியை பிடிக்க போறது இல்ல, திரும்பவும் அண்ணா திமுக ஆட்சியை பிடிக்க போறது இல்ல. மற்ற எந்த கட்சிகளுக்கும் இதுல வந்து ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான வாய்ப்பு கிடையாது. ஒரே ஒரு எம்எல்ஏ, நம்முடைய எம்எல்ஏ புகழேந்தின்றவர் இறந்து போயிட்டார் விக்கிரவாண்டியில. அதுக்காக திரும்பவும் ஒரு தேர்தல் வருது. உங்க ஊருக்காக ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்து அனுப்ப போறீங்க. அந்த ஒரு எம்எல்ஏவை இந்த ஊர் சார்ந்த பெண்ணா, ஒரு படிச்சவங்களா, நேர்மையானவங்களா அனுப்புனா எப்படி இருக்கும்னு சிந்திச்சு பார்த்து வாக்கு செலுத்துங்க. காசு கொடுப்பாங்கம்மா, இது இடைத்தேர்தல் தான், சரிங்களா? என்ன நடக்கும்ன்றத நான் சொல்றேன். காசு கொடுப்பாங்க, 5000த்துல இருந்து 10,000 வரைக்கும் கொடுப்பாங்க. இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க, 10,000 வரைக்கும் கொடுப்பாங்க. வந்து மிரட்டுவாங்க, சத்தியம் வாங்குவாங்க, மூக்குத்தி கொடுப்பாங்க, கொலுசு கொடுப்பாங்க, அண்டா குண்டா எல்லாத்தையும் கொடுத்து எனக்கு தான் நீ ஓட்டு போடணும், சத்தியம் பண்ணு, உன் வீட்டு புள்ள மேல தலையில அடிச்சு சத்தியம் பண்ணுலாம் மிரட்டுவாங்க. இப்படியெல்லாம் மிரட்டுறவங்க நல்லது பண்ணுவாங்களா? இதுக்கு முன்னாடி அவங்க தானே ஆட்சியில இருக்காங்க, இப்ப அவங்க தானே ஆண்டுகிட்டு இருக்காங்க. இந்த சாலை எல்லாம் ஏன்பா ஒழுங்கா இல்ல, எங்க வீட்டுக்கு ஒழுங்கா தண்ணி வசதி இல்ல, எங்க வீட்டுக்கு சாக்கடை வசதி இல்ல, எனக்கு வேலை இல்ல, என் வீட்டு பிள்ளைக்கு படிச்ச படிப்புக்கு வேலை இல்லைன்னு அவங்க கிட்ட நீங்க திரும்ப கேட்டு இருக்கீங்களா?
காசு கொடுக்குறாங்களே அவங்க கிட்ட அந்த வார்த்தையை கேட்கணுமா கேட்க கூடாதா? இதெல்லாம் மறைக்கிறதுக்காகத்தான் அந்த காசு. அதை வாங்கிக்கிட்டு இனிமேலாவது ஏமாறக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி வேகாத வெயில்ல வந்து கத்துறோமா. இன்னைக்கு நேத்து இல்ல, 13 வருஷமா கத்திக்கிட்டு இருக்கோம். இந்த நாம் தமிழர் கட்சி கூட்டணி இல்லாம கத்திக்கிட்டு இருக்கு. ஒரு வாய்ப்பு தாங்கம்மா. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, அந்த ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க போறீங்க, அதை நல்லவங்களா தேர்ந்தெடுங்களேன். காசு கொடுத்தா வாங்கிக்கோங்க, நம்மகிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசு தான், நம்மளுடைய வரி பணம் தான், இந்த செம்மண் அள்ளி வித்த காசு தான் இதெல்லாம். வெளிப்படையா நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அவர் ஸ்கூல்ல தான் படிச்சு தொலைச்சிட்டேன், சரிங்களா? அந்த செம்மண் அள்ளி வித்த காசுல, அந்த வரி பணத்துல, நம்மகிட்ட இருந்து சுரண்டின காசுல வந்து அந்த 1000-ஐயும் 500-ஐயும் கொடுக்குறாங்க. அதனால அது நம்ம காசு தான். அதை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரே ஒரு தடவை சாமியை வேண்டிக்கோங்க, நான் காசை வாங்கிட்டேன், என்னுடைய வறுமையினால வாங்கிட்டேன், என்னை வறுமையில வச்சிருக்க கூடிய காரணமா இருக்கக்கூடியவங்க கிட்ட இருந்து தான் அந்த காசை வாங்கியிருக்கேன், அதனால ஆத்தா என்னை மன்னிச்சிரு ஆத்தா, ஒரே ஒரு முறை ஒரு நல்ல பொண்ணுக்கு நான் இந்த வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமி மேல பாரத்தை போட்டுட்டு ஒரு ஓட்டை மைக்கில் போடுங்க, மைக்கில் போடுங்கம்மா, சிந்திச்சு செயல்படுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. இதுக்கு மேலேயும் வந்து வாய்ப்புகள் வராது. இதுதான் உங்களுக்கு அருமையான அந்த பொன்னான வாய்ப்புன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? உங்களுக்கு தான்மா இது பெருமை. இத்தனை வருஷமா ஒரு கட்சியை புறக்கணிக்கிறாங்க, ஆனாலும் போன தேர்தல்ல நாங்க அங்கீகாரம் வாங்கிட்டோம். நாம் தமிழர் கட்சி மாநில அங்கீகாரம் வாங்கிடுச்சு. அந்த கட்சியை நாங்க வெல்ல வச்சோன்ற ஒரு பெருமை இந்த விக்கிரவாண்டிக்கு வரணும் இல்லம்மா. இந்த தொகுதியை சார்ந்த பெண்ணுன்றதால ஒரு ஆசையினால உங்க கேக்குற அப்படிப்பட்ட ஒரு பெருமை நம்ம தொகுதிக்கு முதல்ல கிடைக்கணும்னா அதுக்கு நீங்க கை கொடுக்கணுமா. நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வந்து ஆதரவு கொடுங்க, வாக்கு செலுத்துங்க. வாக்கு பெட்டியில முதல் பெட்டியில ரெண்டாவது வரிசையில இருக்கக்கூடிய சின்னம் தான் மைக் சின்னம், புரியுதுங்களா? ரெண்டாவது பெட்டியில இருக்கும். படிக்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க கிட்ட கூட நீங்க உங்க கூட வரும்போது ஓட்டு செலுத்த வரும்போது சொல்லுங்க, ரெண்டாவது இடத்துல இருக்குல்லப்பா அதுல போய் அமுக்கிட்டு வா, அந்த சின்னத்துல ஓட்டு போட்டு வான்னு சொல்லுங்கம்மா. ஏன்னா இது நான் ஜெயிக்க போறது கிடையாது. டாக்டருக்கு படிச்சுட்டு நான் வந்து நிக்கிறேன்னா இதை நான் ஜெயிக்கணும், நான் சம்பாதிக்கணும், நான் கோடி கோடியா வந்து மாளிகை கட்டணும்னு கிடையாது. நான் ஜெயிச்சாலுமே அந்த மாதிரி பண்றதும் நம்ம கட்சியில கிடையாது. ஏன்னா எங்க அண்ணன் வந்து எப்படிலாம் ஆட்சி நடத்தணும், எப்படிலாம் மக்கள்கிட்ட பேசணும், என்ன அதிகாரத்துக்கு போனா எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இவங்கள மாதிரி கிடையாது. எப்படிலாம் கொள்ளடிக்கணும், எப்படிலாம் ஏமாத்தணும், எப்படிலாம் காசு கொடுத்து அதை மறைக்கணும், அது திராவிட மாடல். இந்த மாடல் தமிழ் தேசிய மாடல் வேற, தமிழர்களுக்காக வேலை செய்யணும்ன்றது தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாம ஒரே ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது, இது எல்லாத்தையும் நீங்க கேட்டுருவீங்க, கடைசியில என்ன பண்ணுவீங்க? ஜாதி பார்த்து ஓட்டு போட்டுருவீங்கம்மா. ஜாதி ஜாதி பார்த்து ஓட்டு போடுறீங்க.
அந்த ஜாதி என்னமா பண்ணுச்சு? இத்தனை வருஷமா அந்த ஜாதியை பார்த்து ஓட்டு போடுறீங்களே, அந்த ஜாதிக்காரங்க கிட்ட போய் நின்னு பேச முடியுதுங்களா? அவங்க ஜெயிச்சு போனதுக்கு அப்புறம் ஏம்மா வீட்டுக்கு முன்னாடியாவது போய் நில்லுங்களாம்மா பாப்போம், நம்ம ஜாதிக்காரர் தானே, போய் நில்லுங்க பாப்போம். டா யாரு நீ அப்படின்னு கேட்பாரு. இதுதானே கேக்குறாங்க, உண்மையா கிடையாதா? ஒரு உங்களை விட வயசுல சின்ன பொண்ணு தானே, நான் உங்ககிட்ட பேசுறேன்ல, அதை மறுப்பு தெரிவிச்சா நீங்களும் வந்து பேசுங்க. ஜாதிக்காரர் தானே, உங்க வீட்டுல ஒரு பிள்ளைக்கு படிக்க முடியல, ஃபீஸ் இல்லப்பா, வந்து எனக்கு கொஞ்சோண்டு ஃபீஸை கட்டி விட்டு போப்பா, ஒரு ரத்தம் தான்ப்பான்னு போய் நில்லுங்க பாப்போம், சத்த ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஜாதினால ஒண்ணுமே வராதுமா, ஜாதியை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஓட்டெல்லாம் நமக்கு தான், இந்த குறிப்பிட்ட சாதி இதுக்கு தான் போடுன்ற ஒரு திமிர்ல இருக்கிறாங்க அவங்க. அதை உடைச்சு காட்டுங்க. நான் உங்க வீட்டு ரத்தம், ஒரே ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன், எந்த ஜாதின்றத பாக்காதீங்க. இந்த பொண்ணு இந்த ஊரு பொண்ணா, இந்த பொண்ணு தமிழ் பொண்ணான்னு பார்த்து போடுங்க. நான் ஒரு தமிழ் பொண்ணு, ஒரு எளிய மகள், படிச்ச பொண்ணு, நேர்மையான பொண்ணு, இதை விட என்னம்மா தகுதி வேணும்? ஜாதியை தூக்கி குப்பையில போடுங்க. ஜாதியே பார்க்க கூடாது, எல்லாம் மனுஷங்க தான். இங்க இருக்கிறதெல்லாம் எந்த ஜாதின்னு பார்த்தா நாங்க வேலை செய்யறோம், வந்து சுத்துறோம், காசு செலவு பண்றோம், நேரத்தை செலவு பண்றோம், பண்ணிக்கிட்டு இருக்க வேலையை விட்டுட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் ஜாதி பார்த்து கூட்டின கூட்டம் நினைச்சிருக்கிறீங்களா? ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க, ஜாதியை விட்டுருங்கம்மா, ஜாதியை விட்டுருங்க. நீங்க அப்படி அந்த ஜாதியை நினைச்சாலுமே அவங்க நேரடியா போட்டி போடல இல்லையா? அண்ணன், என்னுடைய அண்ணன் நேரடியா போட்டி போடல, புரியுதுன்னு நினைக்கிறேன். அவர் கூட்டணியில தான் இருக்காரே தவிர நேரடியா போட்டி போட்டிருந்தா நானே சொல்லிருப்பேன். எனக்கும் அவர் மிகப்பெரிய ஒரு ரோல் மாடல் தான். ரோல் மாடல்னா என்ன, அவர் தான் என்னுடைய ஆசானா கூட நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவரை போல பேசுறதுக்கு ஆள் இல்லை. என்னுடைய அண்ணன் திருமாவளவனை போல பேச்சு திறன்ல இது வரைக்கும் யார் எந்த தலைவனும் வந்து பேசினது இல்லை. அப்படிப்பட்ட ஒருத்தவருக்கு ஒரு பொது தொகுதியிலயாவது இடம் கொடுத்திருக்காங்களா இப்ப இருக்க கூட்டணிக்காரங்க? அப்புறம் என்னது உங்க ஜாதி? ஒரு பொது தொகுதியில இடம் கொடுத்திருக்காங்களா? நாங்க கொடுத்திருக்கோம், நாங்க கொடுத்திருக்கோம். 4க்கும் மேற்பட்ட பொது தொகுதியில நீங்க சொல்றதா, நீங்க வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள்னு சொல்றீங்களா? நாங்க அந்த மாதிரி வார்த்தையை வந்து பயன்படுத்த மாட்டோம். நீங்க சொல்ற வார்த்தைன்றதால சொல்றேன். அந்த மாதிரி வகுப்பை சார்ந்தவங்களுக்கு நாங்க சீட்டு கொடுத்திருக்கோம். அப்ப யாரு மனுஷங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க தான் ஜாதி பார்த்து வீணா போறாங்கன்னா மக்களாகிய நம்மளும் ஏமா அப்படி இருக்கணும்? இதை விட எளிமையா உங்க மொழியில எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. இதுக்கு மேல ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க, நல்லது செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு படிச்ச பிள்ளைக்கு, நேர்மையான பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுங்க. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக்கு சின்னமா. இங்க இருக்கிறவங்க ஒரு 10-15 பேர் தான் இருக்கிறீங்க. இதையும் தாண்டி ஊருக்குள்ளெல்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட எல்லாம் போய் எடுத்து சொல்லுங்க. ஒரே ஒரு முறை இந்த பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுப்போம்னு கூடி பேசி முடிவு எடுத்துட்டு காசு வாங்கி வச்சுக்கலாம், காசு வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம இந்த பிள்ளைக்கு வாக்கு செலுத்தலான்ற ஒரு முடிவை எடுங்க. அந்த முடிவை நினைச்சு நீங்க வாழ்க்கை ஃபுல்லா, வாழ்க்கை கடைசி வாழ்க்கை வரைக்கும் நீங்க அதை நினைச்சு பெருமைப்படுவீங்கன்ற உறுதியோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.